ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நம்மை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக, குறைவுகள் நிறைவாகிற நல்ல நாட்களாய் மாறட்டும். ஒரு மனிதனால் குறைவை நிறைவாக்க முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். அப்படியானால் பரலோகத்தில் போய் நன்னிவிடக்கூடாது. இன் குளோரியஸ், மகிமையாய் நிறைவாக்குவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா பைபிளில் வாசிக்கிறோம், நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும். காலத்திற்கு அழியாத பழைய நல்ல பாடல்களை பாடின பரிசுத்தவான் ஐயா வேதநாயக சாஸ்திரியார் ஐயா பல ஊழியங்களை முடித்துவிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தபோது, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், ஆகாரம் புசிக்கலாம் என்று வந்தபோது வீட்டில் பாத்திரங்கள் கழுவப்பட்டிருந்தது, ஆகாரம் ஒன்றுமே இல்லை. சில நாட்கள் ஊழியத்தில் வெளியில இருந்தார். அம்மா சொன்னாங்க, ஒன்றுமே இல்லை, இன்னைக்கு தண்ணி தான் குடிச்சிட்டு பிள்ளைகள் படுத்திருக்காங்க. அன்றைக்கு எல்லாம் வல்ல அரும்பொருளே என்கிற ஒரு பாடலை பாடினார். ஆமென். எம் குறைகளை அகற்றும் எல்லாம் வல்ல அரும்பொருளே என்கிற ஒரு நல்ல பாடலை வயலின் எடுத்து பாட ஆரம்பித்தார். பாடல் முடியவும் கதவு தட்டுகிற சத்தம் கேட்கிறது. யாருன்னு பார்த்தாலும் அரண்மனையிலிருந்து பதார்த்தங்கள், விலையேறப்பட்ட உணவுகள் எல்லாம் வந்திருக்கிறது. என்னவென்று விசாரித்தால் வர வேண்டிய விருந்தாளிகள் வரவில்லை, ஆனால் அந்த உணவை ராஜா உங்களுக்கு கொடுத்து அனுப்பினார் என்று சொல்லி கொடுத்தார்கள். குடும்பமாக சாப்பிட்டு மகிழ்ந்தார்கள். நீதிமானுடைய சந்ததி ஒரு துண்டு அப்பத்துக்கு இறந்து திரிவதில்லை. அதுக்கு நான் சாட்சி. ஹல்லேலூயா. என் குடும்பம் சாட்சி. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். பஞ்சத்தில் உயிரோடு காக்க கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. உங்கள் குறைவுகளை இயேசு நிறைவாக்குவார். ஆமென். திராட்சரசம் குறைவுபட்ட போது அந்த வீட்டுக்கு இயேசு போற அழைக்கப்பட்டிருந்ததுனாலே, ஆமென், தண்ணிக்கு கலர் வந்துச்சு, தண்ணிக்கு மணம் வந்துச்சு, தண்ணிக்கு ருசி வந்துச்சு. இயேசுவை அழையுங்கள், உங்கள் வாழ்க்கை அழகுள்ளதாய் ருசி உள்ளதாய் ஆசீர்வாதமாய் மாறும். முந்தின வாழ்க்கை பார்க்கலும் பிந்தின வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். இயேசு கிறிஸ்து உங்கள் தேவன். அவர் உங்கள் குறைவுகளை கிறிஸ்துவுக்குள் மகிமையாய் நிறைவாக்குவார். ஆமென். நிறைவானது வரும், குறைவானது ஒளிந்து போகும். நிறைவானவர் இயேசு. அவர் அன்பில் நிறைந்தவர், அவர் பரிசுத்தத்தில் நிறைந்தவர், இயேசு கிருபையில் நிறைந்தவர், வல்லமையில் நிறைந்தவர், எல்லாம் நிறைந்தவர். ஆமென். ஏசப்பாவை நம்புங்க, ஏசப்பாவை சார்ந்து கொள்ளுங்க, ஏசப்பாவை விசுவாசிங்க, உங்கள் குறைவுகள் நிறைவாய் மாறும். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். இவர்கள் குறைவு நிறைவாகட்டும், நன்மை கிருபை தங்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.